வாங்க என்னோட சேர்ந்து ஃபிஷ் அம்புல் தியால் செய்யலாம். இது வந்து தனித்தூள் கொச்சிக்காவை நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு பாருங்கள், தலப்பத் மீன். இதுக்கு மஞ்சள், உப்பு, அப்புறம் குரக்கா ஊற வச்ச தண்ணி, அப்படின்னா கொடம்புளி ஊற வச்ச தண்ணி, உப்புல ஊற வச்சு அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கு பிறகு இதை ஒரு உரமாக வச்சுட்டு நான் ஒரு மசாலா ஒன்று அரைக்க போகிறேன். அது வந்து என்னென்ன போடுறேன்னா, அதுக்கு கொரக்காய், வெள்ளைப்பூடு, அப்புறம் மிளகு, ஏலக்காய், இது பட்டை, அதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சிட்டு தண்ணி விடலை, கொஞ்சம் லேசாக தெளித்து விட்டு நல்லா அரைச்சிட்டு, அதுக்கு பிறகு இதெல்லாம் அந்த நாங்கள் ஆல்ரெடி வச்சு மீன் இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கோட் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பூசிட்டு, இன்னொரு மண் சட்டி எடுத்து அந்த மண் சட்டியில் அப்புறம் அந்த கொச்சிக்காய் தூளையும் இதில் நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கு பிறகு அப்புறம் வந்து இதில் மண் சட்டியில் கருவேப்பிலை, ரம்பை, அப்புறம் இது என்னது பிரிஞ்சி இலோட பச்சை இலை இருந்துச்சுன்னா அதையும் இதில் போட்டுட்டு இதை மீனெல்லாம் அழகாக அடுக்கி வைக்கணும். இதுக்கு நாங்கள் தண்ணி எதுவுமே ஊற்ற போகிறது இல்லை, இதில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால அடி பிடிக்காம தான் இதை நாங்கள் செய்கிறோம். அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இது பண்ணுறோம். இதை வந்து நல்லா அடுக்கி வச்சுட்டு நீங்கள் மேலே பட்டையும் கருவேப்பிலை கூட மேலே போடலாம். இதை நான் இன்றைக்கி விறகடுப்பில் செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றதால இதை விறகடுப்பில் வச்சுட்டு இதை மூடி வச்சு போட்டு வச்சிடணும். இது அப்படியே அந்த மீன்லேருந்து வர தண்ணியிலேயே குக் ஆகும். ஒரு கிரேவி எதுவுமே இருக்காது, சும்மா ஒவ்வொரு துண்டாக தான் எடுக்க முடியும். கொஞ்சம் கிரேவி வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது ஆயில் எதுவுமே இல்லாததால் ஹெல்த்தி வைஸும் பெட்டராக இருக்கும். Thank you.